ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா புடலங்காய் பொரியல். புடலங்காவை எடுத்து நல்லா தோல் உரிச்சிட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு பொடிசாக கட் பண்ணிவிட்டு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி புடலங்காவை ஆஃப் வேக்காடு வர வரைக்கும் கொஞ்சம் வதக்கிக்கோங்க. கொஞ்சம் தண்ணி தெளித்து தண்ணி தெளித்து வதக்கிட்டிங்கன்னா சீக்கிரமாக குக் ஆயிரும். அந்த புடலங்காய் பொரியலுக்கு ஒரு மேஜிக் மசாலா பொடி இருக்குது. இதுலேயே வந்து ஆனியன், கார்லிக்கு, கோகோனட்டு, சால்ட்டு, காரம் எல்லாமே இதே இருக்குது. இதில் ஒரு ஸ்பூன் மட்டும் புடலங்காய் பொரியலுக்கு போட்டிங்கன்னா எல்லாமே கரெக்டாக இருக்கும். வேறு எதுவுமே போட தேவையே இல்லை. ஆனால் நான் இதை ட்ரை பண்ணால் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு, செம்ம சூப்பராக இருக்குது. வாங்க பார்க்கலாம். இங்கே பாருங்கள், புடலங்காய் பொரியல் ரெடி ஆகிடுச்சு. இந்த மசாலா பொடி வேணும்னா நான் உங்களுக்கு கீழே நம்பர் கொடுக்குறேன். இந்த கான்டாக்ட் நம்பரை நீங்கள் கால் பண்ணி நீங்கள் என்னென்னு என்கொயரி பண்ணுங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். இது வந்து செம்ம எல்லாத்துக்குமே போட்டுக்கலாம். எந்த ஒரு பொரியல்னாலுமே போட்டுக்கலாங்க. கண்டிப்பாக வாங்குங்க, யூஸ் பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.